வணக்கம். Reasoning ல இருந்து பத்து கேள்விகள் கேட்க போறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா puzzle type of questions one or two வந்து எக்ஸாம்ஸ்ல வந்து கேட்கலாம். ஸோ வரக்கூடிய குரூப் ஃபோர் குரூப் டூ எக்ஸாம்ஸ்க்கு இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் ஏதாவது கேட்டால் எப்படி ஆன்சர் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான சில கொஸ்டின்ஸ் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த கொஸ்டின் வந்து நம்ம டெலிகிராம் பேஜில் போட்டிருக்கேன். நீங்கள் அந்த கொஸ்டின் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் இந்த சொல்யூஷன் வந்து செக் பண்ணி பாருங்க, நீங்கள் போட்டிருக்கக்கூடியது கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருக்கேன். போயிட்டு அந்த கொஸ்டின் பேப்பரை பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. ஓகே, ஸோ முதல் கேள்வி பாருங்க. கொடுக்கப்பட்டுள்ள தகவலை கவனமாக படித்து அதன் பின் வரும் கேள்விகளுக்கு பதிலளிக்கவும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கேள்வி என்னன்னு படிக்கலாம். சீதாவும் கீதாவும் இந்தியும் ஆங்கிலமும் பேசுகிறார்கள். மோகனும் கீதாவும் பெங்காலியும் இந்தியும் பேசுகிறார்கள். சீதா, பிரியா, கௌரவ் ஆங்கிலம் மலையாளம் பேசுகிறார்கள். கீதாவும் கௌரவும் ஒடியா பேசுகிறார்கள். எனில் யார் அதிக எண்ணிக்கையான மொழிகளை பேசுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்கூடிய கண்டென்ட்டை நீங்கள் ஒரு வாட்டி என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு ஸோ நல்ல ஒரு குயிக் ரீட் கொடுத்துட்டு என்ன கேட்குறாங்க, யார் வந்து அதிக எண்ணிக்கையிலான மொழிகளை பேசுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதிக எண்ணிக்கையிலான மொழிகளை பேசக்கூடியவங்க யாரு அப்படின்னு பார்க்கும்போது எந்தெந்த இடத்துலலாம் யார் அதிகப்படியான பேர் ரிப்பீட் ஆகுதுன்னு பார்த்தா சீதா, சீதா பிளஸ் கீதா, ஹிந்தி இங்கிலீஷ், சரியா? அடுத்து வந்து மோகனும் கீதாவும், மோகன் பிளஸ் கீதா. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெங்காலி பிளஸ் ஹிந்தி பேசுகிறாங்க. ஓகே, சீதா, பிரியா மற்றும் கௌரவ் மூணு பேர் இருக்காங்க. ஓகே, ஸோ சீதா, பிரியா அப்புறம் கௌரவ். ஓகே, ஒரு சில லாங்குவேஜ் பேசுறாங்க. கீதாவும் கௌரவும், சாரி கீதாவும் கௌரவும் ஒடியா பேசுறாங்க. ஸோ இதுல யார் அதிகமான மொழிகள் பேசுவாங்க அப்படின்னா கீதா இங்கேயும் வராங்க, இங்க வராங்க, மறுபடியும் இங்க வராங்க, த்ரீ டைம்ஸ் வராங்க. அதிகமான மொழிகள் வேற யாராவது வருவாங்கன்னா சீதா டூ டைம்ஸ் வராங்க, வேற யாரும் இல்லை. ஓகே, கௌரவ் வந்து ரெண்டு இடத்துல வராங்க. அப்போ அதிகமான மொழிகள் பேசக்கூடியவங்க கீதா, ஆப்ஷன் பி. ஸோ இதை ரீட் பண்ணும் போதே தெரியும் கீதான்ற பெயர் தான் அடிக்கடி வருது, அடிப்படுது அப்படிங்கிறது தெரியும். ஸோ நம்ம ஈஸியாக ஆன்சரை கொடுத்துடலாம். இப்போ கீதா அப்படிங்கிறவங்க அதிக மொழி பேசக்கூடியவங்க. ஸோ முடிஞ்சது. அடுத்த கேள்வி பாருங்க, செகண்ட் கொஸ்டின் பாருங்க. பின்வரும் வினாக்களை தகவல்களை நன்கு வாசித்து அதை தொடர்ந்து வரக்கூடிய வினாக்களுக்கு விடையளிக்கவும். பரம், நிக்கல், பாபி, ஹேமு மற்றும் லலித் ஆகிய ஐந்து நண்பர்கள் இருக்கிறாங்க. ஹேமு என்பவர் நிக்கலை காட்டிலும் குள்ளமானவர் மற்றும் பரமை காட்டிலும் உயரமானவர். இந்த மாதிரி கொடுத்துட்டு இரண்டாவது உயரமானவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டேட்டாவை கொடுத்துருக்காங்க. சரியா? கொஸ்டின் இதுதான். ஸோ இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கண்டென்ட்டை ரீட் பண்ணும்போது நமக்கு சில தகவல்கள் தேவை இல்லையா? ஸோ அந்த கண்டென்ட்டை நம்ம புரிஞ்சுக்கணும். முதல்ல வந்து பரம், நிக்கல், பாபி, ஹேமு கொடுத்துருக்காங்களா? பரம், நிக்கல், நிக்கல், பாபி, ஹேமு, லலித் ஐந்து நபர்கள் இருக்காங்க. ஹேமு அப்படிங்கிறவர் நிக்கலை காட்டிலும் குள்ளமானவராக இருக்காங்க. நிக்கல் ஓகேவா? அப்போ நிக்கலாய் உயரம் அதிகமானவராக இருக்காங்க மற்றும் பரமை காட்டிலும் உயரமானவர். சரியா? அப்போ பரம காட்டிலும் ஹேமு வந்து உயரமா இருக்காங்கன்றது இதுல வந்து நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஐந்து நண்பர்கள்ல பாபி உயரமானவன். இருக்கிறதுலே பாபி தான் உயரமானவங்கிற ஒரு டேட்டா சொல்லியாச்சு. பரம் என்பவர் நிக்கலை காட்டிலும் குள்ளமானவர். ஆமா, ஆனால் லலித்தை விட உயரமானவர். லலித்துன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, லலித்தை விட பரம் உயரமானவர் அப்படின்னு சொல்லியாச்சு. ஓகேவா? அப்படின்னா இரண்டாவது உயரமானவர் யார்? பாபி தான் இருக்கிறதுலே உயரம். மொத்தம் அஞ்சு பேர் தான். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அப்படின்னா இரண்டாவது உயரமானவர் நிக்கில், ஆப்ஷன் ஏ. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாம் பாருங்க. மூணாவது கேள்வி. நெக்ஸ்ட் இந்த மூணாவது கேள்வி பாருங்க. P Q R S T U V மற்றும் டபிள்யூ ஆகியோர் ஒரு வட்ட மேசையை சுற்றி அதனுடைய மையப்பகுதியை பார்த்தவாறு அமர்ந்திருக்காங்க. பி என்பவர் யூவினுடைய வலதுபுறம் மூன்றாவதாக அமர்ந்து கொண்டிருக்கிறார். ஸோ இந்த மாதிரி எந்த பொசிஷனில் யார் யார் இருக்காங்க அப்படிங்கிற சில இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டினில் நான் உங்களுக்கு கொடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணிக்கோங்க. வி என்பவர் ஆரினுடைய உடனடி பக்கமாக உள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இதை ஆல்ரெடி டெலிகிராமில் ஷேர் பண்ணியிருப்பேன். வி என்பவர் யூவினுடைய உடனடி பக்கமாக இல்லை. ஸோ இதை இந்த இன்ஃபர்மேஷனை வச்சுக்கிட்டு நம்ம வந்து எந்த ஜோடி டபிள்யூனுடைய உடனடி பக்கத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஸோ எப்படி இதை பண்ணலாம் அப்படின்னா, ஸோ ஒரு வட்ட வடிவ மேசை இருக்கு, ஓகே அப்படின்னு எடுத்துக்குவோம். சரியா? எட்டு பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய பொசிஷனை ஃபில் பண்ணுறதுக்கு சும்மா நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேவா? நான் தான் ஒரு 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 நபராக இதில் நான் என்ன கன்சிடர் பண்ணிக்கிறேன். இப்போ பி என்பவர் யூவினுடைய வலதுபுறமாக மூன்றாவதாக இருக்காங்க. நான் தான் யூ அப்படின்னு எடுத்துக்கிட்டா யூவினுடைய வலதுபுறம். ஸோ நான் இந்த டேபிளில் சென்டரை பார்த்துட்டு உட்காந்துருக்கேன், இங்கே இருக்கேன் அப்படின்னா என்னுடைய வலதுபுறம் மூன்றாவது, ஒன் டூ த்ரீ இந்த இடத்துல பி அப்படிங்கிறவர் இருப்பார். இருப்பாங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஃபில் பண்ணிட்டோம். ஒரு நபர் பி அண்ட் டி இடையே அமர்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. பிக்கும் டிக்கு இடையில ஒரு நபர் இருப்பாங்க. ஸோ ஒன்று டி இங்கே வரலாம், இங்கே வந்தால் ஒரு நபர் இங்கே இருப்பாங்க. அதே மாதிரி இங்கே டீயை போட்டோம் அப்படின்னா இங்கே ஒரு நபர் இருப்பாங்க. ஸோ இந்த கண்டிஷனை பொறுத்தவரை ரெண்டு பாசிபிலிட்டிஸ் இருக்கிறதுனால நான் இதே மாதிரி இன்னொரு டயக்ராம் எடுத்துக்கிறேன். சரிங்களா? ஸோ குயிக்காக. ஸோ இதுதான் யூ அப்படின்னா பி இங்கே இருக்காங்க. நான் டீயை இங்கே ஃபிக்ஸ் பண்ணுறேன் அப்படின்னா இந்த இடத்துல டீயை இங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். சரியா? ஒரு நபர் பிக்கும் டிக்கு இடையில ஒருத்தர் இருப்பாங்க அப்படிங்கிற அந்த கண்டிஷனுக்காக. எஸ் என்பவர் கியூவினுடைய இடதுபுறம் இரண்டாவதாக இருக்காங்க. எஸ் அப்படிங்கிறவர் கியூவினுடைய இடதுபுறம் இரண்டாவது. இப்போ நம்ம இதுக்கு நம்ம இங்கே வேற யாரும் கனெக்ட் ஆகல, அதனால அதை விட்டுருவோம். அடுத்து கியூ அப்படிங்கிறவர் எங்க இருப்பாங்கன்னு பாருங்க. கியூ என்பவர் பி அல்லது யூ எவருடைய உடனடி பக்கத்திலும் இல்லை. கியூ அப்படிங்கிறவங்க பி பக்கத்துல இங்கேயும் வரக்கூடாது, இங்கேயும் வரக்கூடாது. கியூ யூக்கு பக்கத்துல இங்கேயும் வரக்கூடாது, இங்கேயும் வரக்கூடாது. அப்போ ஒரே ஒரு பாசிபிலிட்டிஸ் கியூவை இங்க போடுறது மட்டும்தான். சரியா? ஏன்னா பி பக்கத்துல இங்கேயும் வரக்கூடாது, இங்கேயும் வரக்கூடாது. ஸோ அதே மாதிரி இதுல பார்த்தோம் அப்படின்னா இங்க வரமாட்டாங்க, இந்த ரெண்டு பொசிஷன் வரமாட்டாங்க, இந்த பொசிஷன் வரமாட்டாங்க. ஒன்று இங்க அல்லது இங்க இருப்பாங்க. சரியா? சரி, ஓகே. இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணாம அடுத்து பார்ப்போம். கியூ என்பவர் பி அல்லது யூ எவருடைய உடனடி பக்கத்திலும் இல்லை. பி என்பவர் ஆரினுடைய உடனடி பக்கமாக உள்ளார்.
இப்போ வி அப்படிங்கிறவர் ஆரினுடைய உடனடி பக்கமாக இருக்காங்க. இப்போ வி எங்கே ஃபிக்ஸ் பண்ணுறதும் ஒரு நம்ம கனெக்டிவிட்டி இல்லை. சரி, வெயிட் பண்ணுவோம். வி என்பவர் யூவினுடைய உடனடி பக்கமாக இல்லை. இங்கே வி வரமாட்டாங்க, இங்கேயும் வரமாட்டாங்க. சரியா? ஓகேவா? ரெண்டு பிளேஸ் வேணும் நம்ம ரெண்டு பேரையும் வியும் ஆரையும் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு. ஏன்னா வியும் ஆரும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்காங்க. இந்த கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் we are next next இருக்கணும். இப்போ இங்கே வி போட்டால் இங்கே ஆர் போடணும், இல்லை இங்கே ஆர் போடணும், இடம் இல்லை. இங்கே வி போட்டால் இங்கே ஆர் போடணும். சரியா? ஓகே, இல்லை இங்கே வி போட்டால் இங்கே ஆர் போடணும். ஆனால் யூக்கு பக்கத்தில் வி வராது. அப்போது வியை இங்கே போட்டு ஆர் எங்கே போட்டுக்கலாம். போட முடியுமா? போட்டுக்கலாம். சரியா? இப்போ அந்த கண்டிஷன் we என்பவர் ஆரினுடைய உடனடி பக்கமாக இருக்கார். உடனடி பக்கமாக இருக்காங்களா? அது மட்டும் இல்லாமல் வி அப்படிங்கிறது யூக்கு பக்கத்துலையும் கிடையாது. ஓகேவா? ஸோ வேற என்ன கண்டிஷன்? எஸ் என்பவர் கியூவினுடைய இடதுபுறம் இரண்டாவதாக இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இடதுபுறம் ஒன்று ரெண்டு இங்க வருவாங்களா? எஸ் ஃபிக்ஸ் பண்ண முடியுமா? எஸ் என்பவர் கியூவினுடைய இடதுபுறம் இரண்டாவதாக அமர்ந்துள்ளார். ஓகேவா? அப்போ இது வலதுபுறம், இடதுபுறம்னா ஒன் டூ இரண்டாவதாக இருக்காங்க, அமர்ந்திருக்காங்க. அப்போ இன்னும் மீதி ஒருத்தரவங்க யார் இருக்காங்க? டபிள்யூ தான். சரியா? அப்போ இந்த டயக்ராம்லேயே ஃபிக்ஸ் ஆயிடுச்சு எனக்கு. சரியா? இந்த டயக்ராம்லேயே ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அப்போ ஈஸியாக என்னால் வந்து சொல்லிட முடியும். பின்வரும் ஜோடிகளில் எந்த ஜோடி டபிள்யூனுடைய உடனடி பக்கத்தில் இருக்காங்க? டபிள்யூக்கு பக்கத்தில் யாரா இருக்காங்க? கியூவும் யூவும் இருக்காங்க. ஆப்ஷன் சி அப்படிங்கிறத நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போவோம். கொஸ்டின் நம்பர் நான்கு. ராகுல் சசியை விட வயதானவர், ஆனால் கவிதாவை போல வயதானவர் அல்ல. கவிதா சசி மற்றும் அசோக் இருவரை காட்டிலும் வயதானவர். அசோக் சசியை காட்டிலும் இளையவர், ஆனால் மோனிகாவை விட வயதானவர் எனில் இவர்களில் மிகவும் இளையவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரொம்ப ஈஸி தான், பார்த்த உடனே ஆன்சர் பண்ற மாதிரி ஒரு கேள்வி. ராகுல் சசியை விட வயதானவர், இளையவர் தான் யாருன்னு கேட்குறாங்க. இப்போ ராகுல் பெரியவங்க, வயசு சசியை விட வய வயதானவங்க. சரி, ஆனால் கவிதாவை போல வயதானவர் அல்ல. சரி, கவிதா சசி மற்றும் அசோக் இருவரை காட்டிலும் வயதானவங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரையும் ச சசியை காட்டிலும் வயதானவங்க, அசோக் காட்டிலும் வயசானவங்க. அசோக் சசியை காட்டிலும் இளையவர். அப்போ அப்போ கவிதா வந்து இவங்களையும் பெரியவங்க தான். ஓகேவா? அசோக் இருவரை காட்டிலும் வயதானவர் அப்படின்னா, சாரி, அசோக் சசியை காட்டிலும் இளையவர். அப்போ சசி வந்து இங்க அசோக் தான் இளையவர். சரியா? ஆனால் மோனிகாவை விட வயதானவர், சசியை காட்டிலும் ஏது. அப்போ அசோக் வந்து இங்க வச்சுக்கிட்டு, சரியா, அசோக் சசியை காட்டிலும் இளையவர், அசோக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோனிகாவை விட சின்னவங்க. கடைசியில் வர்றது மோனிகா தான். சரியா? இப்போ ராகுல் பெரியவர், யாரை காட்டிலும்? சசியை காட்டிலும் பெரியவங்க, வயதானவங்க. ஆனால் கவிதாவை போனால் வயதானவரான்னு சொல்லலை. சரியா? அதே மாதிரி கவிதாவை சொல்லும்போது அவங்க ச சசியை காட்டிலும் வயதானவங்க. அது மட்டும் இல்லாமல் அசோக்கை விடவும் வயசானவங்கன்றாங்க, பெரியவங்க. இவங்க தானே பெரியவங்க. ஓகே, அசோக் சசியை காட்டிலும் அசோக் வந்து சசியை காட்டிலும் இளையவர். இப்போ சசி தான் பெரியவங்க, அசோக் வந்து சின்னவங்க. ஓகேவா? ஆனால் மோனிகாவை விட வயதானவர். இப்போ மோனிகாவை இங்கே போட்டாச்சு. இப்போ இருக்கிறதுலேயே மோனிகா தானே சிறியவங்க. ஓகே, இருக்கிறதுலே யாரு? மோனிகா தான் சிறிய. இதில் பார்க்கும்போது ராகுல் வந்து சசியை விட பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரியா? இப்போ ராகுலை எங்கே வச்சுக்கிட்டாலும் ஓகே, இருக்கிறதுல வயது அதிகமானவர் கவிதா. கவிதாக்கு அடுத்து ராகுல், அடுத்து சசி, அசோக், மோனிஷா, மோனிகா. இப்போ மோனிகா தான் சின்னவங்க. ரொம்ப சிம்பிளான ஒன்று தான். ஓகே, நான் உங்களை காம்ப்ளிமெண்ட் ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணாமல் இருந்தால் சரி. அடுத்து ஐந்தாவது கேள்வி, கொடுக்கப்பட்டுள்ள வழிமுறைகளை கவனமாக படிக்கவும், மேலும் பின்வரும் கேள்விகளுக்கு பதிலளிக்கவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? ஓகே, பாருங்க. A B C D E F G H ஆகிய எட்டு நபர்கள் ஒருவர் ஒருவரை பார்த்தவாறு ஒரு வட்ட வடிவ மேசையை அமர்ந்திருக்காங்க. ஒருவரை ஒருவர் பார்த்த மாதிரி அப்படின்னா சென்டராக உட்காந்தா தான் ஒருத்தர் ஒருத்தரை பார்க்க முடியும் ஒரு டேபிளில். சரியா? சென்டரை பார்த்து உட்காரும் போது தான் ஆப்போசிட் ஆப்போசிட்ல உட்கார முடியும். சரியா? கேள்வியெல்லாம் படிங்க. ஏபிசிடி ஆகிய எட்டு நபர்கள் ஒருவரை பார்த்தவா இருக்காங்க. ஒரு வட்டடை மேசை சுற்றி அமர்ந்திருக்காங்க. ஏ என்பவர் இ மற்றும் ஜிக்கு இடையில் இருக்காங்க. அதே சமயம் ஜி என்பவர் எஃப்ஐனுடைய வலதுபுறத்தில் இரண்டாவதாக அமர்ந்திருக்கிறாங்க. ஓகே, ஹெச் என்பவர் டி மற்றும் பிக்கு இடையில் இருக்காங்க. எஃப்ஐனுடைய இடதுபுறத்தில் இரண்டாவதாக அமர்ந்திருக்கிறார். ஓகே, ஏ மற்றும் பி ஒருவருக்கு ஒருவர் எதிராக அமைந்திருக்காங்க. ஏவும் பியும் ஆப்போசிட் ஆப்போசிட்ல இருக்காங்க. ஓகே, எனில் ஏ மற்றும் பிக்கு இடையே எத்தனை நபர்கள் இருக்காங்க? ஸோ இந்த கொஷினை நீங்கள் சால்வ் பண்ணி ஆன்சர் எத்தனை பேர் இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. சரியா? ஏ பி ஒருவருக்கு ஒருவர் எதிராக இருக்காங்க அப்படின்னா ஓகே, ஏவும் பியும் ஆப்போசிட் ஆப்போசிட்ல உட்காந்துருக்காங்க. சரியா? ஏவுக்கும் பிக்கும் இடையில எத்தனை பேர் இருக்காங்கன்றதான் கேள்வி. இந்த கொஸ்டினை நீங்க சால்வ் பண்ணவே வேண்டாம். ஒரு ஏதாவது ஒரு இந்த எட்டு பேர்ல ஏவும் பியும் ஆப்போசிட் ஆப்போசிட்ல இருக்காங்க அப்படின்னா, சரியா, ஏவும் பியும் ஆப்போசிட் ஆப்போசிட்ல இருக்காங்க அப்படின்னா மற்றவர்கள், சரியா, ஸோ அவங்களுக்கு இந்த சைடு ஒரு மூணு பேர் இருக்கலாம், இந்த சைடு ஒரு மூணு பேர் இருக்கலாம். ஏன்னா மற்றவங்களும் ஆப்போசிட் ஆப்போசிட்டாக தான் இருப்பாங்க. இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஆப்போசிட், ஏவும் பியும் அப்படின்னா எப்படி பார்த்தாலும் மூணு பேர் இருப்பாங்க. சரியா? இடையில எத்தனை பேர் இருப்பாங்க? ஏவுக்கும் பிக்கும் இடையில பார்க்கும்போது மூணு பேர் வந்து இருப்பாங்க. சரியா?
வேற ரெண்டு பேர் ஆப்போசிட் ஆப்போசிட்டாக கொடுத்தாலுமே, இப்போ இங்கே ஏவும் பியும் இருந்தாலும் ஏதோ ஒரு இடத்துல வர போகிறாங்க. அப்படி பார்த்தாலும் த்ரீ மெம்பர்ஸ் வருவாங்க. ஏன்னா இவங்க தான் அவங்கள பிரிக்கிறாங்க. சரி, ஆப்போசிட் டைரக்ஷன் இருக்காங்க, இந்த பக்கம் மூணு பேர், இந்த பக்கம் மூணு பேர் வர போகிறாங்க. சரியா? அப்படி இருந்தால் தான் ஒரு டேபிளில் ஆப்போசிட் டைரக்ஷன் வர முடியும். ஸோ ஸ்ட்ரெயிட்டாக இருந்தால் தான் ஆப்போசிட். இங்கே ஏ இருந்தால் தான் இங்கே பி இருக்க முடியும். இல்லை இங்கே ஏ இருக்குன்னா இதுக்கு நேராக இங்கே தான் பி இருக்க முடியும். அதே மாதிரி தான் மற்றவங்களுடைய பொசிஷனும். சரியா? எட்டு பேரோட பொசிஷன். இப்போ கண்டிப்பாக மூணு பேர் இருப்பாங்க. இதே ஆறு பேர் இருக்கக்கூடிய அதில் ஆப்போசிட் டைரக்ஷனில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால், சரியா, இதில் எட்டு பேர் இருக்கிறதுனால இந்த பொசிஷன் சொல்கிறோம். மொத்தமாகவே இந்த டேபிளில் ஆறு பேர் தான் இருக்காங்க. இங்கே வந்து ஆப்போசிட் டைரக்ஷனில் இருக்காங்க அப்படின்னா ஏவும் பியும் ஆப்போசிட்ல இருக்காங்கன்னா அவங்களுக்கு இடையில ரெண்டு பேர் இருப்பாங்க. அதான் இது நீங்கள் சால்வ் பண்ணி எந்தெந்த பிளேஸ்ன்னு ஃபிக்ஸ் பண்ணாலும் ஓகே தான். பட் இது தேவை பண்ணவே தேவையில்லை, மூணு பேர் அப்படிங்கிறத நம்ம மார்க் பண்ணிக்கலாம்னு சொல்கிறோம். சரியா? அடுத்து சால்வ் பண்ணி போட்டீங்கன்னா ஆன்சர் கரெக்டாக தான் வரும். கேள்வி எண் ஆறு. P Q R S T X Y மற்றும் இசட் ஆகிய எட்டு மாணவர்கள் தெற்கு நோக்கி ஒரு வரிசையில் அமர்ந்திருக்கிறாங்க அப்படின்றாங்க. இதே வரிசையில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, வேற வேற வரிசையில் இருக்கலாம். ஓகே, இப்போ பி மற்றும் டி இடையே நான்கு மாணவர்கள் மட்டுமே அமர்ந்திருக்கிறாங்க. எஸ் என்பவருடைய இடதுபுறம் நான்காவது இடத்தில் இசட் உள்ளார். ஆர் என்பவர் கியூவுக்கு அருகில் உள்ளார். பி என்பவர் டி என்பவருக்கு வலதுபுறம் அமர்ந்திருக்கிறாங்க. மேலும் டி என்பவர் இசட் என்பவருக்கு இடதுபுறம் இரண்டாவதாக இடத்தில் அமர்ந்திருக்கிறார். டி என்பவர் எக்ஸுக்கு அருகில் இல்லை. எனில் வரிசையில் ஒரு முடிவில் டி அமர்ந்திருந்தால் மறுமுனையிலிருந்து ஏழாவது இடத்தில் யார் அமர்ந்திருப்பாங்கன்னு கேட்குறாங்க. ட்ரை பண்ணுங்க, எப்படி சால்வ் பண்ணலாம்? கொஷின் இதுதான். சரியா? நமக்கு வேண்டிய கண்டிஷன்ஸ் தெரியுதா? ஓகே, இப்போ முதல்ல இருந்து பி மற்றும் டி இடையே மொத்தம் எத்தனை பேர்? எட்டு பேர் இருக்காங்களா? கொடுத்துருக்காங்களா? எட்டு மாணவர்கள் தெற்கு நோக்கி. அந்த டைரக்ஷன்லாம் பிரச்சனை இல்லை நமக்கு. நான் இப்போ இதுதான் வந்து தெற்கு நோக்கி நான் வந்து பார்த்துட்டு இருக்கேன். இதுதான் சவுத் சைடுன்னு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நான் இந்த இடத்துல எட்டு பேர் இருக்காங்க. சரியா? இதுதான் எட்டு பேருடைய பொசிஷன் நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ ஒரு விஷயம் நம்ம படித்தோம், ஏதோ ஒரு முனையில ஒருத்தர் அமர்ந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. வரிசையில் ஒரு முடிவில் டி அமர்ந்திரு இருந்தால் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம வரிசையில இந்த பக்கம் டி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் வச்சுக்குவோம். அதே மாதிரி இந்த சைடு டி இருக்காங்க, இதை மேலே ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஒரே இதில் வந்து நான் ரெண்டு ரெண்டு பாசிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணுறேன். டி ஏதோ ஒரு சைடு இருப்பாங்க, அந்த ரைட் எஜ்லையோ இல்லை லெஃப்ட் சைடு எஜ்லையோ அப்படிங்கிறது நமக்கு கன்ஃபார்மாக தெரியல. நான் ஒரு கண்டிஷன் கீழே போடுறது எல்லாமே லெஃப்ட் சை லெஃப்ட் சைடு எஜ்ஜில் இருக்காங்கன்னு வச்சுக்கிறேன். மேலே போட்டிருக்கிறது வந்து ரைட் சைடு எஜ்ஜில் டி இருக்காங்கன்ற கண்டிஷன் வச்சு போடுறேன். சரி, அப்போ பி மற்றும் டி இடையே நான்கு மாணவர்கள் மட்டுமே வந்திருக்காங்க. இப்போ டி எங்க இருக்காங்கன்னா இதில் பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போ பி இங்கே வருவாங்களா? அது ஒரு கண்டிஷன். சரியா? அப்போ பிக்கும் டி இடையே நான்கு மாணவர்கள். இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போ இங்கே வந்து பி வருவாங்க.
இது நான் தனியாக போடலாம், ஸோ நான் இங்கேயே எழுதிட்டேன். ஓகேவா? டைம் இல்லை எனக்கு அப்படிங்கிறதுனால ஸோ ஒரே டயக்ராமில் எழுதி சும்மா சும்மா எழுதிட்டு இருக்க முடியாதுங்கிறதுனால. எஸ் என்பவரினுடைய இடதுபுறம் நான்காவது இடத்தில் இசட் உள்ளார். இப்போ எஸ் அப்படிங்கிறத நம்ம எங்கேயும் ஃபிக்ஸ் பண்ண முடியாது, நமக்கு ஏதாவது கன்ஃபார்மாக இருக்கக்கூடிய பிளேஸ் வேணும். ஆர் என்பவர் கியூக்கு அருகில் உள்ளார். பாருங்க, பி என்பவர் டி என்பவருக்கு வலதுபுறம் அமர்ந்திருக்கிறார். பி என்பவர் டிக்கு வலதுபுறம், இது டிக்கு இடதுபுறம். டிக்கு வலதுபுறம்னா இதுதான். அப்போ மேலே இருக்கிறது நமக்கு தேவையில்லை. சரியா? டீனுடைய வலதுபுறம் பி இருக்காங்கன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. மேலும் டி என்பவர் இசட் என்பவருக்கு இடதுபுறம் இரண்டாவது இடத்துல இருக்காங்கன்னு சொல்றாங்க. இந்த கண்டிஷன் வருது பாருங்க, டி என்பவர் இசட்டுக்கு இடதுபுறம் இரண்டாவது. அப்போ ஒன்று ரெண்டு, இசட் எங்க இருந்துச்சுன்னா இசட்டோட ரைட் சைடு இது, left side one two, T அப்படிங்கிறவர் இருப்பாங்க. சரியா? டி என்பவர் இசட் என்பவருக்கு இடதுபுறம் இரண்டாவது இடத்துல அமர்ந்திருக்கிறார். டி என்பவர் எக்ஸுக்கு அருகில் இல்லை. இப்போ இங்க எக்ஸ் வராதுன்னா வேற ஏதோ ஒரு இடத்துல தான் எக்ஸ் வரப்போகுது. சரியா? அப்போ டீயும் எக்ஸும் பக்கத்துல இல்லை அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் தெரிஞ்சாச்சு. ஓகே, ஸோ வேற என்ன ஃபிக்ஸ் பண்ண முடியுது பாருங்க. இசட்டோட கம்பேர் பண்ணும்போது பாருங்க பாருங்க இங்க இருக்கு பாருங்க, இசட் இங்க இருக்கா? அப்போ இந்த பிளைன் படிங்க. எஸ் என்பவருடைய இடதுபுறம் நான்காவது இடத்தில் இசட் உள்ளார். அப்போ இசட்டுடைய right side one two three four, இந்த இடத்துல எஸ் வருமா? எஸ்னுடைய இடதுபுறம் ஒன் டூ த்ரீ ஃபோர் இடத்துல இசட் வந்தாச்சு. சரியா? இந்த இது ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஆர் என்பவர் கியூவுக்கு அருகில் உள்ளார். இப்போ ஆர் இங்கே ஃபிக்ஸ் பண்ணா கியூ பக்கத்தில் எங்கேயும் போட முடியாது, இங்கேயும் போட முடியாது. ஒன்று ஆர் இங்கே இருக்கலாம், கியூ இங்கே இருக்கலாம், இல்லை கியூ இங்கே இருக்கும், ஆர் இங்கே இருக்கும். பட் அதை பற்றி ஒரு கிளியர் ஐடியா இல்லை. ஸோ நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? வேற இருக்காங்க. ம் டி என்பவர் எக்ஸுக்கு அருகில் இல்லை. இப்போ எக்ஸ் வந்து இங்கே பக்கத்தில் இல்லைங்கிற ஒரு விஷயத்தை படித்தோம். அப்போ எக்ஸ் கன்ஃபார்மாக இங்கே தான் வருவாங்க. ஓகேவா? அப்போ மீதி இருக்கக்கூடிய ஒருத்தர் யூ அப்படிங்கிறவங்க டி இல்லையா, எக்ஸ் ஒய் ஒய் அப்படிங்கிறவங்க இங்கே வரலாம். ஒய் அப்படிங்கிறவங்க கன்ஃபார்ம் இங்கே தான். ஆரும் கியூவோட பொசிஷன் கன்ஃபார்மாக தெரில. இப்போ நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, வரிசையின் ஒரு முடிவில் டி அமர்ந்திருந்தால் மறுமுனையில் இருந்து இங்கே இருந்து ஏழாவது இடத்துல யார் இருப்பாங்க? ஒன் டூ தெரியுதா? One two three four five six. சரி, மறுமுனையிலிருந்து ஏழாவது இடத்துல யார் இருப்பாங்க? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஒய் இருப்பாங்க. டி ஒன் ஒன் சைடு இருக்காங்க அப்படின்னா இந்த சைடுல இருந்து ஏழாவதை பார்க்கணும். சரியா? அப்படின்னு பார்க்கும்போது இவர் எட்டாவது, இவர் ஏழாவது, ஒய் தான் ஏழாவது இடத்துல இருப்பாங்க. முடிஞ்சு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணி அவங்களுடைய பொசிஷனை கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா?
ஸோ இது போல் ரிமைன் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல போடுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய கொஸ்டின்ஸ் வேணாலும் மென்ஷன் பண்ணுங்கள். டெலிகிராமில் நான் இன்னும் இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ ஆட் பண்ணுறேன். Okay, thank you.